Hello friends, welcome to Ramyas Boutique. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஒரு collection, premium pure georgette collection பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மெட்டீரியல். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த கேட்லாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாலிவுட் இன்ஸ்பயர்ட் கலெக்ஷன். ரொம்ப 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 அழகான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு கலர் ரொம்பவே அழகான ஒரு ரெட் கலர். ஸோ ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the sorry ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆன்டிக் சாரி யூஸ் பண்ணி வீவிங் கொடுத்துருக்காங்க. இது எதுவுமே பிரிண்ட்டு கிடையாது, எல்லாமே வீவிங், ஆன்டிக் சாரியோட வீவிங். ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ செகண்ட் கலர் ரொம்ப ரொம்ப அழகான எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு colour wine colour. So saree பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஹரியா பேட்டர்னில் ரொம்ப அழகான ஒரு ஆன்டிக் சாரியில் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரியோட எய்தர் சைடு அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க பார்டர் ரொம்ப ஃபேன்சி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸோட ப்ளவுஸ் ஹெவி ப்ரொக்கேட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த சாரீஸை நான் காம்போ ஆஃபரில் கொடுக்க போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, பியூட்டிஃபுல் கலெக்ஷன். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லைட் வெயிட் சாரீ. நீங்கள் எவ்வளோ ப்ளீட்ஸ் வேணாலும் நீங்கள் ஒன் இன்ச்சில் கூட நீங்கள் ப்ளீட்ஸ் வச்சு ட்ரேப் பண்ணலாம். அவ்வளோ ஒரு சூப்பர் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ பாடி ஹக்கிங் சாரின்றதுனால உங்களை ரொம்ப ரொம்ப ஒல்லியாக காட்டும். ரொம்ப அழகான ஒரு ப்ளவுஸ் பேட்டர்னும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ்க்கு வேறு எந்த ப்ளவுஸும் வேறு எந்த ஒர்க்கும் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸும் வேண்டாம். இந்த ப்ளவுஸை நீங்கள் அழகாக ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த சாரியை ட்ரேப் பண்ணிங்கனாவே ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருப்பீங்க. ரொம்பவே அழகான ஒரு டியூயல் ஷேட் இது, பிங்கிஷ் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியோட ஃப்ளோ உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போதே கண்டிப்பாக தெரியும். ஸோ அது பார்க்கும்போதே உங்களுக்கு அதோட ஃபீல் இருக்கும். நம்ம எப்படி நம்ம ட்ரேப் பண்ணால் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கான ஒரு ப்ரீமியம் Pure Georgette collection. இந்த சாரீஸோட ப்ரைஸ் நீங்கள் ஒரு சாரியாக எடுத்தீங்க அப்படின்னா one two double nine free shipping all over India. இதுவே நீங்கள் ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா ஒரு சாரியோட price thousand two hundred free shipping all over India. Flat hundred rupees ஒரு சாரிக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டி, மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் கையில் வாங்கி டச் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் கட்டுறதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பர் கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சாரீஸ். அண்ட் இந்த சாரீஸ் எல்லாமே ஃபாலிங் மெட்டீரியல். நீங்கள் நடக்கும்போது ரொம்ப ரொம்ப ஃப்ளோ ஆகும் இந்த சாரீ. ரொம்ப அழகான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. நம்மளோட கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் போகக்கூடிய collection. Best price, best collection only நம்ம கிட்ட மட்டுமே. Keep supporting. Thank you for வாட்சிங்.